ஒரு காலத்தில் Vijay tv அப்படின்னு சொன்னாலே விஜய் டிவியில் கொடிகட்டி பறந்த ஆங்கரில் டிடியும் ஒண்ணுங்க. ஆனால் இவங்களை சமீப காலமாக வீல் சேர்லையும் வாக்கிங் ஸ்டிக்லையும் தான் நம்ம வெளியே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நல்லா இருந்த டிடிக்கு என்னாச்சு? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான செலிபிரிட்டிஸ் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விஜய் டிவியை பொறுத்தவரை டாப் மோஸ்ட் ஆங்கர் அப்படின்னு சொன்னாலே அது டிடி தாங்க. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நடந்திருக்குது. இவங்களுக்கு வலது காலில் ரொம்ப நாளாகவே ப்ராப்ளம் இருந்துட்டு இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ரேஷன் மேஜராக பண்ணியிருக்காங்க. இது இவங்களோட ஐந்தாவது ஆப்ரேஷனுங்க. இந்த அஞ்சாவது ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையாகவே நடந்திருக்கு. இந்த கால்வலினால இவங்க செம்மையாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு முடிவாக தான் இது அமைஞ்சிருக்கு. வேற வழியே இல்லைன்னா தாங்க இந்த ஆப்ரேஷனுக்குள்ள போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் தான் இவங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு ரெக்கவரியும் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாம் எப்பரா கிடைச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிடி அவர்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்களே நேற்று பதிவிட்டு இருந்தாங்க. டிடி அவர்களோட ஆரம்ப காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் டிவியில் மிகப்பெரிய ஆங்கருங்க. ஆங்கராக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமா பையன் கூட இவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. விஜய் டிவிலேயே இவங்களோட மேரேஜ் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மேரேஜ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டிவோர்ஸும் ஆயிடுச்சு. டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இவங்க விஜய் டிவியில் ஆங்கரிங் எல்லாம் பண்ணிட்டு தாங்க வந்துட்டு இருந்தாங்க. விஜய் டிவி பொறுத்தவரை எவ்வளவோ முன்னணி ஆங்கர்ஸ் இருந்தாலும் டிடி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தனியான இடம் இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. இவங்களோட வலது கால் ப்ராப்ளத்தினால இவங்க ஆங்கரிங் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட ஷோஸ் மட்டும் தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவங்களை ஒரு சில ஆடியோ லான்ச்லையும் பார்க்க முடிஞ்சுது. இவங்க ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூல கூட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு அஞ்சாறு வருஷமாவே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் யாரோட உதவி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் எங்கேயுமே போக முடியாது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. துரு துருன்னு ஓடி ஆடி சுற்றிட்டு இருந்த பொண்ணுக்கு இப்படியான்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் இப்போ இவங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இப்போ அவங்களே நான் ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்கேன், மறுபடியும் நான் ஆங்கரிங்குள்ளே வரப்போறேன் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக டிடியோட வருகை எல்லாத்துக்குமே சந்தோஷமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளாக டிடியை எத்தனை பேர் மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.